என் தங்கப்பிள்ளையே, சரியான நேரத்தில்தான் இந்த வராகி உன்னை சந்தித்திருக்கின்றேன். காரணமில்லாமல் இந்த தாயானவள் உன் கண்களில் படவில்லை. என் பிள்ளையே, இன்று இந்த தாயின் வாக்கினை கட்டாயமாக நீ கேட்டே தீர வேண்டும் என்று சொன்னதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. நிச்சயமாக என் பிள்ளை, உன் வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற விஷயத்தை நீ என்னவென்று தெரிந்து கொள்ளப் போகின்றாய். நாளைய விடியலில் உனக்கு உதவி செய்யக்கூடிய ஒருவரை பற்றி இன்றே என் பிள்ளை தெரிந்து கொள்ளப் போகின்றாய். இவரின் மூலமாக உனக்கு நல்ல செய்தி ஒன்று நாளைய விடியலில் சர்வ நிச்சயமாக கிடைக்கத்தான் போகின்றது. என் பிள்ளை, இத்தனை நாளும் எந்த ஒரு விஷயத்திற்காக மனம் ஏங்கி தவித்து காத்து கொண்டிருந்தாயோ அந்த விஷயத்தை உன் கைகளில் ஒப்படைக்க இவர் நாளைய விடியலில் உன்னை தேடி வருகின்றார். என் தங்கமே, எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் நீ உனக்கான பல கஷ்டங்களை கண்டுவிட்டாய். எத்தனையோ முறை இந்த வாழ்க்கையில் நீ பட்ட பல அவமானங்களையும் கண்டுவிட்டாய். இனிமேல் இது எல்லாவற்றையும் கடந்த ஒரு நிலையை நிச்சயமாக நீ காண வேண்டும். எப்பொழுதும் வாழ்க்கை எல்லோருக்கும் ஒரே விஷயத்தை சொல்லிக் கொடுப்பதில்லை. வாழ்க்கையில் மாற்றங்கள் வந்து கொண்டுதானே இருக்கின்றது. மாற்றம் ஒன்றே மாறாதது என்று சொல்வது இதனால் தானே. அதனால் என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் ஏற்படுகின்ற இந்த மாற்றங்களை எல்லாம் புரிந்து கொண்டு இனி என்ன நடக்கப் போகிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. உதவிகள் நமக்கு வாழ்க்கையில் கிடைப்பது சாதாரண காரியம் அல்ல. அதே நேரத்தில் இந்த வாழ்க்கை ஆயிரம் சிக்கல்களில் இருக்கும் பொழுது நல்ல செய்தி நம்மை தேடி வருவதும் சாதாரணமான விஷயம் அல்ல. எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உனக்கு நிறைவாக இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த தாயானவள் தருகின்ற விஷயம் உன் வாழ்க்கையில் உனக்கான முழுமையான சந்தோஷத்தை உன்னிடத்தில் கொண்டு வந்து சேர்க்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, நாளைய விடியலில் அப்படி என்னதான் இருக்கிறது என்று சில பிள்ளைகள் யோசித்து கேட்பார்கள். சில குழந்தைகளுக்கு அம்மா சொல்லும் பொழுதே புரிந்திருக்கும் நாளைய விடியலில் என்ன நடக்கப் போகிறது என்று. ஆனாலும் நீ நினைப்பதும் நான் சொல்வதும் சரிதானா என்று தெரிந்து கொள்வதற்காக என் வாக்கினை கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். அம்மா எல்லா விஷயங்களையும் நமக்கு சரியாகத்தான் சொல்கிறாளா, நாம் நினைப்பது போலத்தான் எல்லாம் நடக்கிறதா என்பதற்காக என் பிள்ளை இந்த தாயின் வாக்கினை கேட்க வந்திருக்கின்றாயல்லவா? உன்னுடைய அன்பை நான் புரிந்து கொள்கின்றேன். என் பிள்ளை, உன்னுடைய நம்பிக்கையை நான் நிச்சயமாக புரிந்து கொள்கின்றேன்.
இவை எல்லாவற்றிற்குமே நிச்சயமாக என்னிடத்திலிருந்து உனக்கு நல்ல தீர்வு கிடைக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். நான் இருந்து உனக்காக ஒரு விஷயத்தை செய்ய தானாகவே முன் வருகிறேன் என்றால் நிச்சயமாக அது உன் வாழ்க்கையில் ஏற்படுத்தக்கூடிய நன்மைகள் காலத்திற்கும் உன்னை தொடர்ந்து வரக்கூடியதாக இருக்கும். காலத்திற்கும் உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். எந்த பிரச்சனையிலும் என் பிள்ளை இந்த வாழ்க்கையை மீட்டெடுத்து நீ வாழ வேண்டிய கட்டத்தில் நல்லபடியாக வாழ்வதற்கு அத்தனை சூழ்நிலைகளையும் உருவாக்கப் போகின்றாய். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இவையெல்லாம் உனக்குள் ஏற்படுத்தக்கூடிய ஒவ்வொரு சந்தோஷங்களையும் சர்வ நிச்சயமாக என் குழந்தை நீ முழுமையாக பெற்றுக்கொள்ளத்தான் போகின்றாய். எப்பேற்பட்ட பிரச்சனைகளிலும் இருந்து உன் வாழ்க்கையை நீ மீட்டெடுத்து விட்டாய். இனி வரக்கூடிய பிரச்சனைகள் ஒன்றும் உனக்கு அத்தனை பெரிதான காரியம் அல்ல. எல்லாமுமே உனக்கு நல்லதாகவே நடக்கும். என் செல்வமே, வாழ்க்கையில் ஜெயிக்க வேண்டும் என்றால் முதலில் உன்னை இந்த வாழ்க்கையிலிருந்து ஒதுக்க நினைப்பவர்களை நீ ஒதுக்கிவிடு. அதுதான் உனக்கான சந்தோஷத்திற்கான முதல் படி என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன்னுடைய நீண்டகால போராட்டத்தின் பலனாக உன்னுடைய வெற்றியை நீ தொடும் காலம் உனக்கு நெருங்கி வந்து விட்டது. வாழ்க்கையில் எல்லாமுமே மிகவும் எளிதாக ஒருவருக்கு கிடைத்து விட்டது என்றால் அதன் பிறகு அதில் என்ன சுவாரஸ்யம் இருக்க போகின்றது? எதுவாக இருந்தாலுமே போராடி கிடைக்கின்ற வெற்றிக்குத்தான் மதிப்பு என்பது எப்பொழுதுமே அதிகம். நீ பெறப்போகும் வெற்றிக்கான மதிப்புமே இந்த வாழ்க்கையில் உனக்கு அதிகம்தான் அல்லவா? அது உன்னுடைய உழைப்பிற்கான வெற்றி, உன்னுடைய நேர்மைக்கான வெற்றி. வேஷம் போட்டு வாழ்கின்றவர்களுக்கு மத்தியில் நேர்மையாக இருப்பதே இங்கு நீ செய்த மிக பெரிய சாதனைதான். அந்த சாதனையை நீ இங்கே படைக்கப் போகின்றாய். என் கண்ணே, உனக்கு மேலே உள்ளவர்களை பார்த்து ஒரு நாளும் ஏங்கி தவிக்காதே. தாழ்வு மனப்பான்மை உனக்குள் எப்பொழுதும் வந்துவிடும். உனக்கு கீழே இருப்பவர்களை எல்லாம் எப்பொழுதும் ஏளனமாக நினைக்காதே. ஏனென்றால் தலைக்கணம் உனக்கு அதிகமாக வந்துவிடும். யாரோடும் உன் வாழ்க்கையை ஒரு நாளும் ஒப்பிட்டு பார்க்காதே. நிச்சயமாக நீ நீயாக இருந்தாயானால் உனக்குள் தன்னம்பிக்கை வந்துவிடும்.
விடிவோம் என்றுதானே சூரியன் விழுகிறது, வளர்வோம் என்றுதானே தேய்கிறது சந்திரன். அதுபோல உன் மீது நம்பிக்கை வைத்தால் நிச்சயமாக இந்த நிலை உன் வாழ்க்கையில் மாறும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இதையெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டிய இந்த காலகட்டத்தில் என் பிள்ளை, இந்த தாயானவள் என்னுடைய அன்பினையும் நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. நாளைய விடியலில் உனக்கு நன்மைகளை தரப்போவது யார்? நாளைய விடியலில் உன் வாழ்க்கையின் வெற்றியை உறுதி செய்ய போவது யார்? உன் செவிகுளிர உனக்கு நல்ல செய்தியை கொண்டு வந்து சேர்க்கப் போவது யார் என்ற உன்னுடைய சந்தேகத்திற்கு அம்மா இப்பொழுது முற்றுப்புள்ளியை வைக்கின்றேன். என் பிள்ளையே, அது வேறு யாரும் அல்ல, உன் தாயானவள் நான் தான். ஏனென்றால் நாளைய விடியல் உன் தாயானவள் எனக்குகந்த தேய்பிறை பஞ்சமியினுடைய விடியல். நான் உன் வாழ்க்கையில் நடத்த நினைக்கின்ற எல்லா விஷயங்களையுமே சரியான நேரத்தில் நடத்தி கொடுக்க நான் முன் வருகின்றேன். உனக்கு என்ன வேண்டும் என்று என் முன்னால் வேண்டி நின்றாயோ அதை நான் உன் வசமாக்கி தர துடிக்கின்றேன். உனக்காக நான் இருந்து நடத்துகின்ற எல்லா மாற்றங்களையும் நான் உன்னோடு இருந்தே உனக்கு செய்து கொடுப்பேன். அம்மாவின் அன்பு புரியக்கூடிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த தாயானவள் உன் வாழ்க்கையிலிருந்து உனக்கு தரக்கூடிய நன்மைகள் எல்லாம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டிய காலகட்டம் உனக்கு வந்துவிட்டது. எந்த நேரத்திலும் இந்த சூழ்நிலைகளுக்கெல்லாம் என் பிள்ளை வருத்தப்பட வேண்டிய அவசியம் ஒரு நாளும் இல்லை. எப்பொழுது உனக்கு வாழ்க்கையில் என்ன நடக்கிறது என்பதனை நீ தெரிந்து கொள்ள தொடங்குவாயானால் இனிமேல் உனக்கு நடக்கப் போகின்ற அத்தனையுமே உன்னுடைய நன்மைகளை மட்டுமே சார்ந்து நடக்கும். இனி இந்த வாழ்க்கை எப்பொழுதும் உனக்கு வேதனைகளை கொடுக்காதபடி அம்மா அதற்கான ஒரு தெளிவான தீர்வினை உன் வாழ்க்கையில் கொடுக்கின்றேன். கஷ்டப்படாமல் எதுவும் வாழ்க்கையில் கிடைக்காது. அப்படி கிடைக்கின்ற எதுவும் வாழ்க்கையில் ஒரு பொழுதும் நிலைக்காது. இதையெல்லாம் புரிந்து கொண்ட உனக்கு நான் கொடுக்கப் போகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் என்னவென்று நிச்சயமாக தெரிய வரும். அப்படி தெரிய வரும் பொழுது இந்த தாயானவளின் அன்பு உன் வாழ்க்கையில் எந்த இடத்தில் இருக்கிறது என்பதனை கட்டாயமாக என் பிள்ளை நீ தெரிந்து கொள்வாய். நான் இருந்து நடத்துவதை என் பிள்ளை தெளிவாக நீ தெரிந்து கொள்ள வேண்டிய கால நேரம் உனக்கு வந்துவிட்டது. அம்மாவின் அன்பு என்றும் உன்னை வாழ வைக்கப் போகின்றது என்பதனை புரிந்து கொண்டு நாளைய விடியலில் என்னை எதிர்கொள்ள நீ தயாராக இருந்தால் போதும். நாளைய விடியலில் அம்மா உனக்கான மனமகிழ்ச்சியை தருவாள் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும்.
எப்பேற்பட்ட கஷ்டங்களையும் தாண்டி உன் வாழ்க்கையை நான் உன் கைகளில் ஒப்படைக்க வருகின்ற நாளைய விடியலை எக்காரணம் கொண்டும் என்னை தவிர்த்து விடாதே. விடியும் பொழுது இந்த தாயானவள் என்னுடைய வாக்கோடுதான் உனக்கு பொழுது விடியும் என்பதனை நீ புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கை உனக்கு தருகின்ற எல்லா சந்தோஷங்களையும் தெளிவாக பெற்றிட நீ தயாராக இருந்து விட்டால் போதும். அம்மா அத்தனையையும் உன் வசமாக்கி கொடுப்பாள் என்பதில் உனக்கு எந்த ஒரு கவலையும் வேண்டாம், எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். நான் என்றும் உன்னை காப்பேன் என்பதனை மட்டும் நீ புரிந்து கொண்டால் போதும். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.